2025இல் ஒரு காயோட விலை பார்த்திங்கன்னா விவசாயிகிட்ட கொள்முதல் பண்ணுற ரேட்டு பார்த்திங்கன்னா 25லேருந்து 30 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணுறாங்க. இதே 2024இல் வெறும் 8லேருந்து 12 ரூபாய்க்கு தான் கொள்முதல் பண்ணாங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா தேங்காய் விவசாயிகிட்ட எப்படி வியாபாரிகள் கொள்முதல் பண்ணுறாங்க போன்ற தகவல் பார்க்கலாம். வியாபாரிகள் கொள்முதல் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலே எடுத்துக்கங்க, கிலோ ரேட்டு பீஸ் ரேட்டுக்கு எடுப்பாங்க. காய் பார்த்திங்கன்னா கருப்பு காய், வெள்ளைக்காய். வெள்ளைக்காய்ங்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் காய் போட்டு அப்பயே கொடுத்தோம்னா வெள்ளைக்காய். இதே நம்ம காய் போட்டு வச்சு குறைந்தது ஒரு மாதம் கழித்து கொடுத்தோம்னா அது கருப்பு காய்ங்க. வெள்ளைக்காய்க்கு பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட் வந்து கருப்பு காயை விட கம்மியாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இன்றைக்கி வந்து மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா 50லேருந்து 55,000 வெள்ளைக்காய் போச்சுன்னா கருப்பு காய் வந்து ஒரு 53லேருந்து ஒரு 57,000. டன்னுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளைக்காயும் கருப்பு காய் குறைந்து 2000 3000 ரேட்டு சுமார் வித்தியாசம் வருங்க. அதே மாதிரி நம்ம எடக்கணக்கு கொடுக்குறப்ப காய் வந்து குறைஞ்சது 400 கிராம் மேலே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பெனிஃபிட்டு. இதே ஒரு 300 கிராமில் இருந்தால் ஒரு டன்னுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு கிலோவுக்கு 3 காய் வரும். இதே ஒரு கிலோவுக்கு நம்ம 2 காய் வந்துச்சுன்னா நம்மளுக்கு லாபமாக இருக்கும் கிலோ ரேட்டில் கொடுக்குறப்ப. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உரிக்கிற மட்டை இதெல்லாம் தனித்தனி கூலி. காய் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு காய்க்கு பார்த்திங்கன்னா 2 ரூபா கூலி ஆகுது. உரிக்கிற கூலி பார்த்திங்கன்னா 1 ரூபா சுமார் ஆகுது. குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு காய்க்கு 3லேருந்து 4 ரூபா போட்டு எடுத்து போடுற செலவாயிருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பீஸ் ரேட்டு வந்து காயோட எடையை பொறுத்து தான் பீஸ் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம டன்னு கணக்கில் கொடுத்தோம்னா எல்லா காயும் சராசரி ஒரு 300 கிராம் வர காயும் 400 கிராம் வர காயும் 600 கிராம் வர காயும் ஆவரேஜாக நம்மளுக்கு வந்துடும். நம்மளுக்கு பெருசாக லாஸ் ஆகாது. இப்போ இதே பார்த்திங்கன்னா அந்த காயெல்லாம் பொடியாக இருக்கிற காய், இப்போ 300 கிராம் இருக்கிற காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூட்டையில் பிடிச்சி எடுத்து போட்டுறாங்க. அது தனியாக அவங்க அமுச்சு விட்ருவாங்க வியாபாரத்துக்கு. இதே நல்ல காயெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே அப்படியே ஏற்றிக்கிறாங்க. இதே நம்ம பீஸ் ரேட்டில் கொடுத்தோம்னா இப்போ காய் எடுக்கிற பார்த்திங்கன்னா அந்த எடை கம்மியாக இருக்கிற காய், ரொம்ப சின்ன சைஸில் இருக்கிற காயெல்லாம் பார்த்திங்கன்னா 2 காய் எடுத்து ஒரு காய் கணக்கு கொடுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா 2 காய், இப்போ ஒரு காய் 20 ரூபாய்க்கு விற்றுச்சுன்னா 2 காய் சேர்த்து 20 ரூபா கொடுப்பாங்க. இதே காய் நல்லா பெருசாக இருக்கிற காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காய் 20 ரூபாய்க்கு எடுப்பாங்க. அதனால் வந்து நம்ம காய் கொடுக்குறப்ப நம்ம தரத்து தகுந்தாப்புல அவங்க ரேட் எடுப்பாங்க. இதே போன வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டன்னு பார்த்தீங்கன்னா 60லேருந்து 65,000 சுமார் போயிட்டுருந்துச்சி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 சுமார் குறைஞ்சிருக்கு. காய் ரேட்டும் பார்த்தீங்கன்னா 35 ரூபா வரைக்கும் போயிட்டுருந்துச்சி. இப்போ 20லேருந்து 25 ரூபா ரேட் வரைக்கும் போகுது. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு விலை நிலவரம் இருக்குது. கடந்த 4 வருடமாக பார்த்தீங்கன்னா ஒரு டன்னு வந்து 20லேருந்து 25,000 ரேட்டு தான் போயிட்டுருந்துச்சி. அதனால் பார்த்தீங்கன்னா யாருமே மரம் சரியாக பராமரிக்கலை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளிப்பூச்சி நோய், வண்டு தாக்குதல் போன்ற நோயினால் பார்த்தீங்கன்னா காயும் குறைஞ்சிருச்சு. பராமரிப்பு செலவும் அதிகமானனால காய்க்கான விலை கம்மியாக இருந்தனால யாரும் பராமரிக்காதனால தான் அந்த விலையை விற்கிறதுக்காக காரணம். இந்த வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.